Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் பதிவுத்துறை சம்மந்தமான ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா கிராமப்புறத்தோட நத்தம் பட்டாவை நம்ம எப்படி ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஊரக பகுதி, அதாவது கிராமப்புறம்னு சொல்லுவோம். ஸோ அதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்படி, அதாவது விளைநிலம் இதுக்கான பட்டா வந்து எப்படி டவுன்லோட் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நத்தம் பட்டா, அதாவது குடியிருப்பு பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த பட்டாவை நம்ம எப்படி அதுக்கு உண்டான அந்த இடத்த குடியிருப்பு பகுதிகளுக்கான அந்த பட்டாவை நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ கம்பல்சரி பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம நத்தம் பட்டா வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம விஏஓ ஆஃபீஸ் போவோம். விஏஓ ஆஃபீஸ் போயிட்டு அங்கே வந்து ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் கொடுத்து அதுக்கப்புறம் விஏஓ வந்து சைன் பண்ணி தருவாங்க. ஸோ அதுதான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம நத்தம் பட்டாவை காலகாலமாக நம்ம ஆஃப்லைன் மூலமாக வாங்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவே வந்து நத்தம் பட்டாவை டவுன்லோட் பண்ணுறதை ஆப்ஷன் எனேபிள் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஆப்ஷன் எனேபிள் பண்ணது பார்த்திங்க அப்படின்னா நேற்று தான், அதாவது பார்த்திங்கன்னா மார்ச் 2ஆம் தேதி தான் பார்த்திங்கன்னா அதற்கான ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவில் நத்தம் பட்டாவை எப்படி ஆன்லைன் மூலமாக அதே மாதிரி வீட்டில் இருந்தபடியே, அதாவது எங்கேயுமே போய் காசு செலவு பண்ண தேவையில்லாமல் வீட்டில் இருந்தபடியே ஒரு 2 நிமிஷத்தில் நம்மளோட நத்தம் பட்டாவை, அதாவது குடியிருப்பு பகுதிகளுக்கான பட்டாவை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் போயிருங்க, குரோமா இருக்கட்டும் அல்லது மொசில்லா ஃபயர்பாக்ஸ் எதுனாலும் ஓகே தான். ஸோ நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணாலும் ஓகே தான். ஸோ கூகுளில் போயிட்டு patta chitta அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட் லிங்காக வரும் நில உரிமை பட்டா அண்டு புலப்படம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓகே கொடுங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிலப்பதிவேடு, நில உரிமை, patta chitta விவரங்களை பார்வையிட அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ இதுதான் அதோட அஃபீஷியல் பேஜ். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் சில டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மாவட்டம், நான் மாவட்டம் வந்து இப்போ கொடுத்துக்கிறேன். ஸோ மாவட்டம் கொடுத்துட்டேன். மாவட்டம் கொடுத்ததுக்கப்புறம் வட்டம், நம்மளோட வட்டம் கேட்குறாங்க, வட்டம் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கிராமம், எந்த கிராமமோ அந்த கிராமம் நான் அதையும் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா patta chitta விவரங்களை பார்வையிட அப்படின்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு பட்டா நம்பர் தெரிஞ்சுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பட்டா நம்பர் வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு புல எண், அதாவது சர்வே நம்பர் தான் தெரியும் அப்படின்னா நீங்கள் சர்வே நம்பர் வச்சு எடுக்கலாம். ஸோ எனக்கு பட்டா நம்பரும் தெரியல, எனக்கு சர்வே நம்பரும் தெரியல, புல எண்ணும் தெரியல அப்படின்னா பெயர் வாரியாக, அதாவது உங்கள் பேரில் இருக்கிற என்னென்ன நிலமெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலமாக நம்ம தேடலாம். ஸோ பெயர் வாரியாக தேடுதல். ஸோ இதில் நான் புல எண் கொடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு புது ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க, நில வகை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஊரகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆப்ஷன் தான் இருந்தது. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த விளைநிலம் மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்க முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. நத்தம் அப்படின்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், ஒரு குடியிருப்பு பகுதிகளுக்கான அந்த ஏரியாவை தான் நத்தம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நான் இப்போ வந்து நத்தம் செலக்ட் பண்ணிக்கிறேன். நத்தம் செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது புலையன். ஸோ புலையன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட சர்வே நம்பர். நீங்கள் பத்திரம் வச்சுருப்பீங்க, டாக்குமெண்ட் டீடு வச்சுருப்பீங்க. அந்த டாக்குமெண்ட் டீடில் ஸோ சர்வே நம்பர் அப்படின்னு இருக்குது, அதாவது புலையன் அப்படின்னு இருக்கும். புலையன், அதுக்கப்புறம் சப்டிவிஷன் நம்பர், அதாவது உட்பிரிவு எண், இந்த ரெண்டுமே இருக்கும். சப்போஸ் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 25/2 அப்படின்னா 25 அப்படிங்கிறது உங்களோட புலையன், அதாவது சர்வே நம்பர் தான் உங்களுக்கு 25. பார் போட்டு 2 வந்திருக்கு, அதுக்கப்புறம் பாருக்கு அப்புறம் ஏதாவது ஒரு நம்பர் வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதுதான் உங்களோட சப்டிவிஷன், அதாவது உட்பிரிவு எண். சரிங்களா?
ஸோ சப்போஸ் உங்களோட புல எண் மட்டும்தான் தெரியுது, உங்களோட உட்பிரிவு எண் தெரியல அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு 49 அப்படின்னு இருக்குது அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் உங்களோட புல எண் போட்டே சர்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு இங்கே உட்பிரிவு கொடுத்தோம் அப்படின்னா எக்ஸாக்டான டீட்டெயில் எடுக்கலாம். ஸோ நீங்கள் சர்வே நம்பர் மட்டும் கொடுத்து எடுத்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலம் இதெல்லாமே காட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோட புல எண் கொடுத்துக்கிறேன். ஸோ புல எண் பார்த்தீங்க அப்படின்னா 57 நான் கொடுத்துக்கிறேன். 57 கொடுத்துட்டு உட்பிரிவு, அதாவது இங்கே ரெண்டு உட்பிரிவு இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த உட்பிரிவு வேணுமோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க. எக்ஸாக்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பத்திரத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஸோ என்னோடய பத்திரத்தில் பார்த்தீங்கன்னா 1B1 அப்படின்னு இருக்கும். சப்போஸ் ஒருத்தருக்கு வந்து 1B2 அப்படின்னு இருக்கலாம். ஸோ எனக்கு 1B1 இருக்குது, நான் அதை கொடுத்துட்றேன். புலையனும் கொடுத்துட்டு உட்பிரிவு, அதாவது சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் ரெண்டுமே கொடுத்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் புலையன் வச்சு நான் தேடிட்டு இருக்கேன், அதாவது சர்வே நம்பர் வச்சு நான் தேடுறேன். நல்லா பார்த்துங்க. அதில் நத்தம், அதாவது நிலவகை பார்த்தீங்கன்னா என்னோடது நத்தம், அதனால் குடியிருப்பு பகுதி. ஸோ அதனால் நான் அதை கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இந்த ரெண்டு ஆப்ஷனுமே கொடுத்துட்டேன். கீழே இருக்கக்கூடிய கேப்சாவை நீங்கள் என்டர் பண்ணிடுங்க. ஸோ கேபிட்டல் லெட்டரில் தான் இருக்கும், அது கரெக்டாக பார்த்து என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிட்டு கீழே சமர்ப்பி அப்படின்னு இருக்கும், நான் சமர்ப்பி கொடுத்துட்றேன். சமர்ப்பி கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள். ஸோ என்னோடய patta chitta வந்து வந்துருச்சு. சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நத்தம் பட்டா அப்படின்னு மேலேயே வந்துருச்சு ஹெட்டிங்கு. மாவட்டம், வருவாய் கிராமம், வட்டம், பட்டா எண், உரிமையாளர் பெயர், ஸோ இது எல்லாமே இருக்கும் பாருங்கள். ஸோ அதில் ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நத்தம் புலையன், நார்மலாக நீங்கள் பார்க்குறது வேறு. ஸோ கிராமம், அதாவது கிராம விளைநிலத்தை வச்சு எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புலையன் மட்டும்தான் வரும். இது நத்தம் புலையன் அப்படின்னு வரும். சரிங்களா? உட்பிரிவு எண், உட்பிரிவு எண்ணா சப்டிவிஷன் நம்பர், பழைய புலையன், அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த சர்வே நம்பர், வகைப்படு, ரயத்துவாரி மனை அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பரப்பு ஹெக்டேர், ஏக்கர்ஸில் இருக்கும். அதுக்கப்புறம் தீர்வை, அதுங்களே பார்த்தீங்க அப்படின்னா எந்த டேட்டில் வந்து இது மின்னணு கையொப்பம் இட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வந்திருக்கும். ஸோ எப்போ வந்து இந்த பட்டா வந்து மின்னணு கையொப்பம் இட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு டேட் வந்துடும். அந்த டேட்டு ப்ளஸ் எந்த தேதியில் அப்படின்னு சொல்லி வந்துடும். இங்கே பார்கோடு இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நத்தம் பட்டா, அதாவது குடியிருப்பு பகுதிகளுக்கான பட்டாவை நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது ஆன்லைன் மூலமாக அப்படின்னு பார்த்தோம். ஸோ நீங்கள் இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா வெளியே எங்கும் தேடி அலைய தேவையில்லை. உங்களோட மொபைல் எடுத்துகிட்டு ஸோ நான் கொடுத்துருக்கக்கூடிய லிங்க்கு, அப்படி இல்லை அப்படின்னா கூகுளில் போயிட்டு patta chitta அடிங்க, அதில் ஃபஸ்ட் லிங்காக வரும். அதை வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி நத்தம் பட்டாவை ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ எந்த ஒரு செலவும் இல்லாமல். சரிங்களா? ஸோ கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா ட்ராப் டவுனில் பிரிண்ட் அப்படின்னு இருக்கும். நீங்கள் இந்த பிரிண்ட் கொடுத்து ஈஸியாக சேவ் பண்ணிக்கலாம். ஃப்யூச்சர் யூஸுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃப்யூச்சராக நீங்கள் என்ன விஷயத்துக்காக இதை யூஸ் பண்ணுறீங்களோ கம்பல்சரி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.